Thandu keerai kadayal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் கால் கப் துவரம் பருப்பை வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சமாக பூண்டு சேர்த்துக்கோங்க. தண்டுக்கீரையை பொடியை கட் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு இதோட குக்கரில் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்து கால் கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. மூடி போட்டு மூடி மிதமான சூட்டில் ஒரு மூணு விசில் வரட்டும். இப்போ விசில் ரிலீஃப் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு சட்டியில் சேர்த்துக்கோங்க. அந்த தண்ணியை வந்து தனியாக வடிகட்டி எடுத்து வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பத்து வரமிளகாய் சேர்த்து நல்லா வறுத்து கீரையில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கோங்க. உங்ககிட்ட மத்து இல்லைன்னா மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ தாளிச்சிக்கலாம். கடாயில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக வடகம் சேர்த்துக்கோங்க. கீரைக்கு கட்டாயம் வடகம் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து நம்ம கடைஞ்சி வச்ச கீரையை இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே எடுத்து வச்ச தண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. இது சா.